வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோல தமிழ் புராணங்களில் அதிகம் சொல்லப்படாத ஆனா ரொம்பவே அதிசயமான மூன்று கதைகளை கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த கதைகள்ல சில உங்களுக்கு புதுசா இருக்கும், சில உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். வீடியோவை முடிவு வரைக்கும் பாருங்க. கதை மூன்றும் ஒரு லெசன் கொடுத்து தான் முடியும். கதை 1, குபேரனின் தலையை திருப்பிய சிவன். ஒரு காலத்துல குபேரன் செல்வத்தின் தேவர் ரொம்ப அகந்தையோட இருந்தாரு. அவருக்கு காசு, பொருள், ரதம், அரண்மனை எதுவும் குறையில்ல. அந்த அகங்காரம் இவ்வளவு பெருசாக போச்சு, அவர் தன்னை சிவபெருமானை விடவும் பெரியவர் என்று நினைக்க ஆரம்பிச்சார். இதை சிவன் அறிந்ததும் அவரை திருத்த ஒரு சிறிய லீலை பண்ணார். குபேரன் ஒரு நாள் கைலை மலையில் சிவனிடம் வணங்குவதற்கு வந்தார். வணங்க மண்டியிட்ட போது சிவன் சொன்னார், நம்மை வணங்குறதுக்கு முன்ன நீ ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டு வந்திருக்கிறதால உன் தலைய கொஞ்சம் திருப்பி வச்சுக்கோ. குபேரன் புரியாம தலையை சற்று திருப்பினார். ஆனா சில வினாடிகளிலேயே அவருடைய தலை 360 டிகிரி முழுதாக திரும்ப ஆரம்பிச்சது. அவர் பயந்து நடுங்கி ஓம் நம சிவாய என்று முழங்க ஆரம்பித்தார். அந்த தாழ்மையைக் கண்டு சிவன் அவரை மீண்டும் சரி செய்தார். அகங்காரம் இருக்குமிடத்தில் ஞானம் வராது. எவ்வளவு பெரிய அதிகாரம் இருந்தாலும் பணிவுதான் மனிதனை உயர உயர உயர்த்தும். கதை 2, ஐயன், வைணவம் மற்றும் சைவத்தின் சங்கமம். ஒரு காலத்துல தேவர்கள் மற்றும் அசுரர்கள் நடுவே கடும் போரிட்டு இருந்தாங்க. அப்போ அசுரர்ல ஒருத்தன் மகிஷா யாராலும் அழிக்க முடியாத சக்தியுடன் இருந்தான். அதைக் கண்டு சைவமும் வைணவமும் சேர்ந்தே ஒரு சக்தியை உருவாக்கணும் என்று முடிவு செய்தார்கள். சிவனும் விஷ்ணுவும் இணைந்த சக்தி பிறந்தார். அவர்தான் ஐயன் அல்லது ஐயப்பன். சில பழைய தமிழ் புராணங்களில் விஷ்ணு மோகினி வடிவம் எடுத்தபோது சிவனுக்கு பிறந்த பிள்ளை என்றும் கூறப்படுகிறது. ஐயன் பிறந்ததுமே அவருக்கு குழந்தை அழகும் கண்ணில் வலிமையும் முகத்தில் தெய்வீக தீர்மானமும் இருந்தது. பின்னர் மகிஷாவை வீழ்த்தி உலகை அமைதியாக்கினார். பிரிவு வேண்டாம், ஒன்றிணைந்தால் ஏதையும் ஜெயிக்கலாம். அதுவே ஐயன் காட்டும் பெரிய உண்மையாம். கதை 3, சிலப்பதிகாரத்தில் கனகசபை. சிலப்பதிகாரத்தில் ஒரு அரிய சம்பவம் வருகிறது. கோவலன் தண்டிக்கப்பட்ட பிறகு கண்ணகி குதித்து மதுரையை எரித்தார். மதுரை முழுக்க தீப்பிடித்து கிடந்தது. அங்கிருந்து கண்ணகி வடக்கே பயணித்தார். அந்த நேரம் ஆதிசிவன் அம்பலத்தில் நடனமாடிக் கொண்டிருந்தார். அவர் கண்ணகியின் தாபத்தை உணர்ந்து, சத்தியமும் நீதியும் நிலைக்கணும், ஆனால் கோபம் எல்லோருக்கும் தீங்கு தரும் என்று சொன்னார். சில கலைஞர்கள் சொல்வது போல அந்த நாள்தான் சிவன் கனக சபை நடனமாடினார். அது வடகாசியிலும் பிரபலமான சபைகள் உருவாக காரணமானது. கோபம் நியாயமாக இருந்தால் அது எல்லோரையும் எரிக்க முடியும். நண்பர்களே, இந்த 3 தமிழ் புராண கதைகளும் உங்களுக்கு புதுசா இருந்ததா? எந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி இன்னும் தமிழ் புராணங்கள், வரலாறு மற்றும் மர்மங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா The Short Truth subscribe பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.